பெலிக்ஸ் ஜெரால்டு டாக்குமெண்ட்டுகளை பெற்றுக்கொள்ள நீதிபதி அறிவுறுத்தல் ஒருநாள் போலீஸ் கஸ்டடிக்கு நீதிபதி அனுமதி யூடியூப் டியூப் சவுக்கு சங்கர் பெண் காவல்துறையினரை விமர்சித்துக் கொடுத்த நேர்காணல் விவகாரத்தில் கைது செய்யப்பட்டு குண்டர் சட்டத்தின் கீழ் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார் சவுக்கு சங்கர் மதுரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்திய போது சவுக்கு சங்கரின் நேர்காணலை ஒலிபரப்பு செய்த ரெட்ஃபிக்ஸ் உரிமையாளர் ஃபெலிக்ஸ் ஜெரால்டு குற்றவாளியாக சேர்க்கப்பட வேண்டும் என நீதிபதி தனது கருத்தை தெரிவித்ததை தொடர்ந்து கடந்த பத்தாம் தேதி டெல்லியில் வைத்து திருச்சி மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளரின் தனிப்படை காவல்துறையினர் பெலிக்ஸ் ஜெரால்டை கைது செய்தனர் தொடர்ந்து திருச்சி கூடுதல் மகிழா நீதிமன்றத்தில் நீதிபதி ஜெயபிரதா முன்பு ஆஜர்படுத்தப்பட்டார் அவருக்கு பதினைந்து நாள் நீதிமன்ற காவலுக்கு நீதிபதி உத்தரவிட்டார் இதைத் தொடர்ந்து மத்திய சிறையில் அடைக்கப்பட்டார் இன்று காலை திருச்சி நீதிமன்றத்தில் பெலிக்ஸ் ஜெரால்டை கூடுதல் மகிழா நீதிமன்றத்தில் நீதிபதி ஜெயபிரதா முன்பு காவல்துறையினர் ஆஜர்படுத்தினர் அப்போது இருதரப்பினர் வழக்கறிஞர் ஆஜராகி வாதாடினர் வழக்கிற்கு சம்பந்தம் இல்லாத டாக்குமெண்ட்டுகள் ஒப்படைக்கவில்லை வழக்கறிஞர் தரப்பில் குற்றம் சாட்டப்பட்டது அதைத் தொடர்ந்து வழக்கறிஞர்கள் மனு அளித்து டாக்குமெண்ட்டை பெற்றுக்கொள்ள நீதிபதி அறிவுறுத்தினார் தொடர்ந்து காவல்துறையினர் ஏழு நாள் விசாரணைக்காக மனு செய்தனர் அந்த மனுவை விசாரித்த நீதிபதி ஜெயபிரதா பெலிக்ஸ் ஜெரால்டை நாளை மதியம் மூன்று மணி வரை போலீஸ் காவலில் விசாரிக்க உத்தரவிட்டார் ஏற்கனவே இருபத்தி எட்டாம் தேதி வரை நீதிமன்ற காவலில் இருக்கும் நிலையில் இன்று ஒருநாள் காவல்துறை விசாரணைக்கு நீதிமன்றம் அனுமதி அளித்துள்ளது நேற்று பெலிக்ஸ் ஜெரால்டுக்கு சொந்தமான திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி அடுத்துள்ள கொட்டச்சேரியில் அவருக்கு சொந்தமான நிலத்தில் வைக்கப்பட்டுள்ளது சோதனை செய்யப்பட்டதை தொடர்ந்து இன்று பெலிக்ஸ் ஜெரால்டுக்கு நீதிமன்ற காவலில் அனுமதிக்கப்பட்டுள்ளார் சைபர் கிரைம் அலுவலகம் அல்லது ராம்ஜி நகர் காவல் நிலையத்தில் வைத்து விசாரணை மேற்கொள்ளப்படுவார் என காவல்துறை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன இது குறித்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த ஃபெலிக்ஸ் ஜெராடின் வழக்கறிஞர் கென்னடி கூறுகையில் இதில் அவங்க வந்து கஸ்டடி பெட்ஷன் கேட்டாங்க அவங்க கஸ்டடி பெட்ஷன் கேட்கறதுல எந்த நியாயமும் இல்லை இருந்தாலும் நாங்கள் இன்வெஸ்டிகேஷனுக்கு கோஆப்ரேட் பண்ணுறோம் ஆனால் சொல்லியிருக்கோம் சொன்னதுக்கப்புறமேலாம் அந்த கஸ்டடி பெட்ஷனில் அவங்க ஏழு நாள் கேட்டாங்க கோர்ட் ஒரு நாள் தான் கொடுத்துருக்காங்க த்ரீ ஓ கிளாக் எடுத்துகிட்டு நாளைக்கு த்ரீ ஓ கிளாக் கொண்டு வந்து ஒப்படைக்கணும்னு சொல்லியிருக்காங்க அது இல்லாமல் வந்து அட்வொகேட்ஸ் வந்து மீட் பண்ணுறதுக்கு இது பண்ணியிருக்காங்க அவங்க யார் ஐஓவோ அவங்க பொறுப்பு அதுக்கு அந்த ஐவோ வந்து அதுக்கான பொறுப்பெடுத்து அவர் வந்து அதை வீட்டில் இருந்து வந்து அவங்க கோர்ட்டில் போட்டது என்னென்னா ஒரு அது இந்த நிகழ்ச்சி வந்து பப்ளிஷ் பண்ண வீடியோஸு தான் பார்க்க முடியும் அதை விட்டுட்டு வீட்டு டாக்குமெண்ட்டெல்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு வர்றதுக்கு உங்களுக்கு யார் ரைட்டு கொடுத்தான்னு கேட்டாங்க இல்லை இல்லை அப்படி இல்லை அப்படி இல்லை நான் கோர்ட்டில் போட்டுடுறேன்னாங்க அவரோட செல்ஃபோனை வந்து தேர்ட்டீன்த்தே கோர்ட்டில் வந்து ஒப்படைக்கலை அதை நம்ம பெட்ஷன் போட்டிருந்தோம் அதை இன்றைக்கி கொண்டாந்து கோர்ட்டில் கொடுத்துருக்காங்க அதே மாதிரி வந்து வீட்டு டாக்குமெண்ட்ஸுக்கு நாளைக்கு பெட்ஷன் போட சொல்லியிருக்காங்க இது என்னென்னா ஒரு தனிநபருடைய வருமானம் அவருடைய வாழ்வாதாரத்தை ஒழிப்பதற்கான எல்லா வேலையும் அதுதான் நாம் வந்து திருப்பியும் சொல்கிறோம் ஒரு ஒரு குற்றமே இருந்தாலும் அந்த குற்றத்திற்கான நடவடிக்கைக்கு பதிலாக அந்த குடும்பத்தினுடைய ஒட்டுமொத்த வருமானத்தையும் எல்லாத்தையும் காலி பண்ணுவதற்கான வேலையை வந்து செய்கிறாங்க இது குறிப்பாக வந்து சட்டத்துக்கு முரணான விஷயம்னு வந்து சொல்லியிருக்கோம் அவங்க பென்ஷன் போட சொல்லியிருக்காங்க ஒன்றுமே அங்கே இல்லைன்னு சொல்லி அவங்களே சொல்கிறாங்க சாமினே பேசலையே அவங்க வந்து இன்றைக்கி க கஸ்டடி பெட்ஷன் தான் போட்டாங்க ஜாமீன் நாம் போட்டிருந்தோம் அவங்களாலேயும் கஸ்டடி பெட்ஷன் போட்டாங்க அதில் ஒரு சண்டை வேணான்றது தான் நமக்கு என்னென்னா திருப்பி திருப்பி காவல்துறையினுடைய அதிகார பலம் என்பது மிக மோசமான ஒரு அதிகார பலம் அது அது காவல்துறை என்பது இன்றைக்கி சட்டப்படியெலாம் இல்லை காவல்துறை என்பது தனது சட்டத்துக்கு முரணான எல்லா அதிகார பலத்தையும் வச்சுருக்கு அந்த அதிகாரத்தின் பலத்தின் மீது தனது ஆதிக்கத்தை நிலைநாட்டுகிறது அந்த விஷயங்கள்லாம் அது நினைச்சதெல்லாம் செய்கிறாங்க நாம் சட்டப்படி நடங்கன்னு சொல்கிறோம் அவ்வளோதான் வரும்